Welcome to the show B N C in point of view. Tamil Nadu நிஜமாவே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமா? வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். மக்கள் தொகையில இந்தியாவோட ஏழாவது பெரிய மாநிலம் தமிழ்நாடு. ஆனா பெண்களுக்கு எதிரான குற்ற விகிதம் குறைவா இருக்க ஐந்து மாநிலங்கள்ல தமிழகம் நான்காவது இடத்துல இருக்கு. இது ரொம்பவே ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். அதே மாதிரி இந்திய அளவுல மொத்தம் இருக்க பாலியல் வன்கொடுமை வழக்கு எண்ணிக்கையோட ஒப்பிடும்போது தமிழகத்துல குறைவான வழக்குகள் தான் பதிவாகி இருக்கான். கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்குகள், மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு இழைக்கப்படும் பாலியல் வன்முறைகள், வரதட்சணை இறப்புகள், இந்த மாதிரி சம்பவங்களும் தமிழ்நாட்டுல குறைவாதான் இருக்கான். ஆனா இதையெல்லாம் பார்க்கும்போது தமிழகம் ஏதோ பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் அப்படின்ற மாதிரி தானே ஒரு தோற்றம் ஏற்படுது. அதுதான் கிடையாது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் காவல் நிலையத்துல நிலுவையில இருக்க வழக்குகளோட எண்ணிக்கை தமிழகத்துல ரொம்பவே அதிகம். அதாவது இது தொடர்பான தேசிய சராசரி இருபத்தி எட்டு புள்ளி ஏழு சதவிகிதம் அப்படின்னா தமிழகத்துல இது ஐம்பத்தி மூன்று புள்ளி மூன்று சதவிகிதமா இருக்கு. அதாவது தேசிய அளவை விட இது கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு அதிகம். அது மாதிரி தமிழகத்துல பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள்ல தண்டனை பெற்றவங்களோட எண்ணிக்கையும் ரொம்ப குறைவு. தேசிய அளவுல பாலியல் குற்றங்களுக்கு தண்டனை விகிதம் இருபத்தி ஒன்னு புள்ளி மூன்று சதவிகிதம். ஆனா தமிழகத்துல இது பதினெட்டு புள்ளி நான்கு சதவிகிதம் தான். ஆக குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்று தருவதுல நாகாலாந்து, மிசோரம், உத்தரப்பிரதேசம், பீகார் மாநிலங்களை விட தமிழகம் ரொம்ப பின்னால இருக்கு. அதே மாதிரி மாற்றுத்திறனாளி பெண்கள் மீதான பாலியல் குற்றங்கள் தொடர்பா ஆராய தனித்துவமான பாதுகாப்பாக புகார் தரும் வழிமுறைகள், மறுவாழ்வு மையங்கள், பாதுகாப்பு கட்டமைப்புகள் தமிழகத்துல சரியாவே இல்லை. இது எல்லாத்தையும் இனிதான் புதுசா உருவாக்க வேண்டிய ஒரு நிலைமையில தான் இப்போ தமிழகம் இருக்கு. அதே மாதிரி தமிழகத்துல பணித்தளங்கள்ல பெண்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுவதும் தொடர்கதையாய் தான் இருக்கு. இது தொடர்பா ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்டம் இன்னும் ஏட்டளவுலதான் இருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில தமிழகத்தை பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் அப்படின்னு எப்படிங்க சொல்ல முடியும்? இது மட்டும் இல்லாம பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் இப்போ தமிழகத்துல ரொம்பவே அதிகரிச்சுட்டு வருது அப்படின்றதுதான் யதார்த்தம். இப்ப சொல்லுங்க, தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பான நகரமா? உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த மாதிரியான முக்கியமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பிஎன்சி டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.